ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என் ஹஸ்பண்ட் S Y S மார்ட்டில் அமேசானில் செல்லராக இருக்கார். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். கிட்ஸுக்கான டாய்ஸ்லாம் சேல் பண்ணுறாரு. அவர் எப்படி பேக்கேஜ் பண்ணுறது தாங்க இந்த வீடியோ. வாங்க வீடியோ போகலாம். ஒரு பாருங்கள், இந்த பபுள்ஸ் ரேப் வந்து வாங்கிட்டு வந்தார். ஆல்ரெடி ஒயிட் கலர் வச்சுருந்தோம், அது நல்லாவே இல்லை. பாருங்கள், டக்கு டக்குன்னு உடையுது. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ புதுசாக அதை வாங்கிட்டு வந்தார். ஸோ இப்போ நிறைய train set மூவ் ஆகிட்டுருக்கு. அதை train set பேக் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து கரெக்டாக அந்த இருக்கிற எக்ஸ்ட்ராலாம் ஒரு டேப் போட்டு ஒட்டிடுறாரு. பாருங்கள், கரெக்டாக அந்த பபிள் ட்ராப்பை ஒட்டிடுறாரு. ஏன்னா கொஞ்சம் டேமேஜ் எதுவும் வரக்கூடாதுன்னா பபிள் ட்ராப் இருந்தால் நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பில்லெல்லாம் ஜென்ரேட் பண்ண வந்துட்டார். ரெண்டு பில் இருக்கும். ஒன்று அமேசான் பில்லு, ஒன்று வந்து நம்ம கஸ்டமர் கொடுக்குற பில். கஸ்டமர் கொடுக்குற பில்லை உள்ளே போட்டுருவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இதை ஃபுல்லாக இன்னொரு டேப் போட்டு நல்லா பேக் பண்ணிவிடுவாங்க. நீட்டாக பண்ணுவார். நானும் இதை கற்றுக்கணும் பார்த்துட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் நானும் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. பாருங்கள், அழகாக பண்ணிட்டார். இது ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு லேயர் போடுவார் பிச்சுக்காமல் இருக்கிறதுக்காக. பாருங்கள், இவ்வளோ அழகாக பண்ணிட்டாரு. பாருங்கள், எல்லாம் பண்ணிவிட்டு அது இந்த train set தாங்க. இது கிட்ஸு நல்லா விரும்பி இப்போ வாங்குறாங்க. இதுக்கு பேக்கெட்டுக்காக இதை பாருங்கள், அட்டை. இதை வந்து ஒரு இடத்துல வாங்குகிறோம். ஸோ ரொம்ப திக்காக இருக்கும், எதுவும் உடையாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த அட்டைக்குள்ளே பின்னாடி பிரியாமல் இருக்கிறதுக்கு செல்லடேப், பெரிய செல்லடேப் வாங்கி அதையும் ஒட்டிடுவோம். அதுக்கப்புறம் தான் உள்ளே இந்த train செட்டை உள்ளே போடுவோம். நல்லா குவாலிட்டியாக இருக்குது இந்த அட்டை. பார்த்திங்களா, இப்படி உள்ளே போட்டுட்டு நம்ம பேக் பண்ணிவிட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் இது மேலேயும் ரெண்டு மூணு செல்ல டேப் நல்லா பெரிய டேப்பாக ஓட்டிடுவார். ஸோ பாவம் காலைல போயிட்டு வந்துட்டு பார்ட் டைம் மேலே திருப்பி இதை பண்ணிவிட்டு படுக்கவே நைட்டு இப்போலாம் அவர் கொஞ்சம் பிஸி ஆகிட்டார், லேட் ஆகுது. நீங்களும் உங்களுக்கு வேணும்னா train set மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய நிறைய இருக்குது. கிட்ஸ் ரொம்ப இந்த train செட்டை விரும்பி வாங்குறாங்க. எங்கெங்கேருந்தோ இப்போலாம் ஆர்டர்ஸ் வருது. அசாமு, பஞ்சாப்பு, ஹரியானா, மத்திய பிரதேஷ், ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா எல்லாமே வந்துட்டுருக்கு. உங்களுக்கும் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் இது மட்டும் இல்லைங்க, ஹெலிகாப்டரு, காரு, நிறைய நிறைய டாய்ஸ் இருக்குது. அப்புறம் வாங்க, மேலே பெல் ஒட்டியாச்சு. விதவிதமாக ரகரகமாக டாய்ஸ் இருக்குங்க. எது வேணுமோ நீங்கள் நம்ம S Y S மார்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ரிவ்யூ கொடுங்க. உங்கள் ரிவ்யூ எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுமாரி உங்களுக்கும் கிட்ஸுக்கான அழகான டாய்ஸ் வேணும்னா நம்ம S Y S மார்ட்டில் வாங்குங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்கள் ரிவ்யூ கொடுங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் மக்களே.